ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே.
ராதே கிருஷ்ணா. நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ புத்தாண்டு அன்னைக்கு போடணும்னு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி நியூ இயர் அன்னைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். ஒரு 2 நாள் தாமதம் ஆனாலும் ஆகலாம். சரி, 6 மாதம் முன்னாடி கூரை நாடு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ காக்கும் விநாயகர் அப்படிங்கிற கோயிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அங்கே வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிறது, அது ரெடி ஆகிட்டு இருக்கு, உங்களால் முடிஞ்ச உதவிகள் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கோயிலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கால் பண்ணி அவங்களால முடிஞ்ச உதவிகள் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி அந்த கோயிலோட கும்பாபிஷேகம், அதாவது பிப்ரவரி மாதம் இதோ வந்துடுச்சே, அடுத்த மாதம் வரக்கூடிய கும்பாபிஷேகம், அதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். Stay connected. இந்த கோவிலுக்கு உதவிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். ஏன்னா கும்பாபிஷேகத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது, கோயிலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன விஷயமே இல்லை. எல்லாருக்கும் அந்த சான்ஸ் கிடச்சிடாது. நீங்கள்லாம் முன் வந்து கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து கோயில் விஷயங்களில் இன்வால்வ் ஆகி எல்லா கோயிலுக்கும் நம்மளால் முடிஞ்ச சிறு சிறு தொண்டுகளை பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். இன்னியோட வீடியோ Sri KAkkum VinAyagar Alayam KoorainAdu Mayiladuthurai பற்றி பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna.
Sri காக்கும் விநாயகர் துணை.
மயிலாடுதுறை மாவட்டம் அண்ட் டவுன் கூரைநாடு காக்கும் விநாயகர் கோவில் தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காக்கும் விநாயகர் ஆலய புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பத்திரிகை. நாள் தை மாதம் 28ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. மயிலாடுதுறை அந்த ரீஜனில் இருக்கிறவங்க அவசியம் போய் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக தரிசிச்சுட்டு வரணும்னு வேண்டிக்கிறோம். மகா கும்பாபிஷேக பத்திரிகை. விநாயகர் துதி. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகந்தானை காதலால் கூப்புவர் தம் கை. ஆன்மீக பக்தகோடி பெருமக்களுக்கு அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்து அருள் பாலிக்கின்ற இறைவன் ஆன்மாக்கள் உய்தற் பொருட்டு இப்புவனியில் திருக்கோவிலில் திருமூர்த்திகளாக எழுந்தருளி அருள் பாலித்து வருகின்றார். இவ்வாலயம் மூர்த்தி தலம் தீர்த்தம் என புகழ்பெற்று போற்றக்கூடிய ஒரு தலமாகும். முன்பு ஒரு காலத்தில் நகர் எங்கும் வெள்ளம் சூழ்ந்த சமயத்தில் வெள்ளத்தில் இருந்து மக்களை காத்த காரணத்தால் காக்கும் விநாயக மூர்த்தியாகவும், காசிக்கு சமமான தலத்தில் ஒன்றான மாயூரம் ஒரு சிறப்பு தலமாகவும், பொன்னி நதி எனும் புண்ணிய நதி காவிரி தீர்த்த கரை அருகில் அமர்ந்த பழமை வாய்ந்த திருக்கோவில் ஆகும். திருக்கோயில் பழமை மாறாமல் செய்ய வேண்டும் என திட்டமிட்டு விநாயக பெருமானுக்கு கருங்கல் திருப்பணியாக கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், கோபுர விமானம், கணபதி உகந்த கஜப் குஷ்ட விமானமாக முழுவதும் ஆகம முறைப்படி நிர்மாணம் செய்யப்பட்டு ஸ்ரீ முருகன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், நவகிரகங்கள், நாகர் சன்னதிகள் கட்டப்பட்டு திருப்பணி வேலைகள் செவ்வனே நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் 28ஆம் தேதி 10/2/25 திங்கட்கிழமை அன்று புனர்பூச நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மீன லக்னத்தில் சுபவேளையில் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் பக்த கொடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விநாயக பெருமான் திருவருள் பெற்று சகல செல்வங்களும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் ஸ்ரீ காக்கும் விநாயகர் சேவா ட்ரஸ்ட். தை 25 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு அனுஜை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், தன பூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம். மாலை 6 மணிக்கு ரக்ஷோக்ன ஹோமம், பிரவேச பலி, வாஸ்து சாந்தி, மிருத்சங்கிரகணம்.
அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம். அதுக்கு அடுத்த நாள் 8ஆம் தேதி அன்னைக்கு காலை 8 மணிக்கு மூர்த்தி ஹோமம், பிரசன்னாபிஷேகம், ஆச்சாரிய தசவித ஸ்நானம், தீர்த்த சங்கிரகணம், அக்னி சங்கிரகணம், யாகசாலை நிர்மாணம். மாலை 5:30 மணிக்கு விசேஷ சந்தி, பூத சுத்தி, கும்ப அலங்காரம், கலாகர்ஷணம், யாக பூஜை, ஜபம், ஹோமம். இரவு 9 மணிக்கு பூர்ணாகுதி, தீபாராதனை. அதுக்கு அடுத்தது 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு விசேஷ சந்தி, யாக பூஜை, ஹோமம். 10 மணிக்கு பூர்ணாகுதி, தீபாராதனை. மாலை 5:30 மணிக்கு விசேஷ சந்தி, யாக பூஜை, ஜபம், ஹோமம், தீப பூஜை, தீப பிரதிஷ்டை, பூர்ணாகுதி, தீபாராதனை. அதுக்கு அடுத்த நாள் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6:30 மணிக்கு விசேஷ சந்தி, யாக பூஜை, பிம்ப சுக்தி, ரக்ஷாபந்தனம், தத்துவார்ச்சனை, ஸ்பர்ஷாகுதி, ஹோமம், பூர்ணாகுதி, தீபாராதனை. காலை 9 மணிக்கு கடம் புறப்பாடு. காலை 9:30 மணிக்கு விமானம் கும்பாபிஷேகம். காலை 10 மணிக்கு மூலஸ்தான கும்பாபிஷேகம் உடன் பிரசாதம் வழங்குதல். மாலை 6 மணிக்கு மகா அபிஷேகம். தை மாதம் 29 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று மண்டலாபிஷேகம் ஆரம்பம். யாக பூஜை காலங்களில் வேத பாராயணம், சமய சொற்பொழிவு, தேவார பன்னிசையும் நாதஸ்வர இன்னிசையும் நடைபெறும். இந்த கோயிலோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, அந்த நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதோட லிங்க்கில் பழைய வீடியோவோட லிங்க்கும் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை டைரெக்டாக கோயிலுக்கு பண்ணுங்கள். ராதே கிருஷ்ணா. சிறப்பு வாய்ந்த இந்த ஆலய திருப்பணி மற்றும் கும்பாபிஷேகத்திற்கு பக்தர் கோடிகள் தங்களால் இயன்ற நிதியுதவி செய்யுமாறு திருப்பணிக்குழு அன்புடன் கேட்டுக்கொள்கிறது. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நேயர்களுக்கும் நன்றி. புதுசாக பார்க்குறவங்க இது ஃப்ரீ சேனல், ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். 1100க்கு மேலே வீடியோஸ் இருக்குது. கோவில் வீடியோஸ் நிறையாவே இருக்குது. நீங்களும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை பகிர்ந்துட்டு அவங்களுக்கும் இந்த நன்மை கிடைக்கிறதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. Stay connected. Radhe Krishna. We take this opportunity to thank all the regular viewers who are supporting us till date. Those who are watching this channel for the first time, we request you to subscribe to this free channel once and watch all the videos. 1100 plus free videos are there. You also watch all the videos fully and you can share the link with your friends and relatives so that they can also get the benefit of all the temple videos. Stay connected, stay supportive. Radhe Krishna. Coming up soon with another video. Stay tuned.